பயணம் அப்படின்னு ஒரு இலக்கு நிர்ணயிப்போம்ல, அந்த இலக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பார்க்க கூடாதா?
இருக்கலாம்.
ம்
ரெண்டு பேருக்குமே இலக்கு இருபத்தாறு தான்.
ம் களம் யாருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு?
களம் எங்களை போல புதிய ஆற்றல்களுக்கு தான். அதிகாரத்துக்கு வராத எளிய பிள்ளைகள் நல்ல அரசியலை இந்த மண்ணில் உருவாக்க வேண்டும் என்று, நல்ல ஆட்சி மலர வேண்டும் என்று துடிக்கிற எங்களை போல பிள்ளைகளுக்கு தான் இருபத்தாறு களம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதலமைச்சர் முகங்களுக்கு நிறைய போட்டிகள் இருக்கு, நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு பேசப்படுது. அதுல விஜயும் கூட அந்த பட்டியலில் இருக்காரு. அப்போ முதலமைச்சர் வேட்பாளராக விஜய் முன்னிறுத்தப்படுவார் அப்படின்னு பார்க்கணுமா?
எது ஒன்றையும் தீர்மானிக்கக்கூடியது மக்கள் தான். அவங்க தான் முடிவு செய்யணும். அதனால நம்ம இங்க வந்து சோசியம் பார்த்துட்டு இருக்க முடியாது. சாதக நோட்டை வச்சு யாருக்கு இது அதெல்லாம் பார்க்க முடியாது. குறி சோசியம்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது. எல்லாத்தையும் தீர்மானிக்கக்கூடிய ஆற்றல் அது என் மக்கள்கிட்ட இருக்கு. அவங்க கையில ஒப்படைப்போம், உழைப்போம், அவ்வளவுதான் நாங்கள் செய்ய முடியும். அது அன்னைக்கு யோசிப்போம்.
மாணவர்கள் மத்தியில பேசின விஷயத்தை ரொம்ப அடிக்கோடிட்டு காட்டினீங்க. அதுல மிக முக்கியமாக அவர் சொன்னது போதைப் பொருள் பயன்பாடு விஷயத்தை ரொம்ப வலியுறுத்தி சொன்னார். சமீபத்தில் நடந்த போதைப் பொருள் கள்ளச்சாராய மரணங்கள் குறித்தும் கூட பேசினார். அது குறித்து உங்களுடைய பார்வை?
இல்ல, இந்த கள்ளக்குறிச்சி சாராய அந்த பாதிப்பை மட்டும் தம்பி மனசுல வச்சு சொல்லல. எனக்கு வந்தது மாதிரி அவருக்கும் செய்தி வந்திருக்கும், உங்களுக்கும் தெரியும். ஊடகத்தில் இருக்க என்னோட சகோதர சகோதரிகள் உங்களுக்கு தெரியாது இல்லை. நம்ம மண் வந்து இப்போ ஒரு போதை கலாச்சாரத்தில் மூழ்கிவிட்ட ஒரு மண்ணா மாறிடுச்சு. டாஸ்மார்க் சரக்கு மட்டும் இல்லை, கள்ளச்சாராயம் மட்டும் இல்லை, போதைப் பொருள், கஞ்சா அப்படின்னு, கொக்கைன் இந்த அப்படின்னு, அப்புறம் இந்த ஸ்டாம்ப்பு, இந்த மாத்திரைகள், ஊசி, இது மாதிரி எல்லாம் வந்துட்டுது. அது என்னை போன்ற ஆள்களுக்கு வந்து அடிக்கடி பாதிக்கப்பட்ட குடும்பங்கள்ல இருந்து கல்லூரி பள்ளிகளில் வேலை செய்யற ஆசிரியர் பெருமக்கள், பேராசிரியர் பெருமக்கள் எடுத்து சொல்றதெல்லாம் நான் பார்க்கிறேன். இதை எப்படியாவது தடுக்கணும்னே மாணவர்கள் வந்து தவறான பாதைக்கு ரொம்ப சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் அப்படி போயிடுறாங்க அப்படின்னு. அது இளம் வயது பிள்ளைகள் இந்த மது மயக்கத்துல கற்பம் ஆகிறதெல்லாம் ரொம்ப நடந்துருது. இப்ப அதெல்லாம் வந்து தாங்க சகிக்க முடியாது. மண்ணை மக்களை உயிரா நேசிக்கிற ஒரு எந்த மகனாலையும் இதை தாங்கிட முடியாது. என் மகனுக்கு என் மகளுக்கு வந்தா தானா, அப்பதான் எனக்கு வலி வருமா, எனக்கு மனசு கஷ்டமா இருக்குமா? என் வீட்டு குரேரியிலே நான் தண்ணி எடுத்துட்டு வர மாட்டேனா? பக்கத்து வீட்டு குரேரியும் போது யாருமே தண்ணி எடுத்துட்டு வர மாட்டாங்களா? அதுதான் தப்பு. அதனால அது அவருக்கு தெரிய வரும்போது அவர் கண்டிக்கிறார். இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தை வச்சுட்டு இல்லை, ஏன் மரக்காணத்தில் நடந்தது, ஏன் மற்ற இடங்கள்ல நடக்கிறது? இன்னைக்கு எல்லாருக்குமே தெரியும் பரவலா பள்ளி கல்லூரிகளில் மது பழக்கம், இந்த போதை பொருள் பழக்கம் அதிகமாயிடுச்சுன்னு தெரியும். அது தெரிஞ்சுதான் சொல்றாரு. அது தெரிஞ்சு குறிப்பா மாணவர்களை நம்ம விழிப்புணர்வு ஏற்படுத்தி எச்சரிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் இருக்கிறதுனால ஒரு தலைவனா ஒரு தகப்பனா அதை குறிப்பிட்டு சொல்றாரு. அது வரவேற்கத்தக்கது தானே.
அரசியலை ஒரு கரியரா சூஸ் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை வரணும் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் சொல்றாரு. சமீபத்துல மக்களவை தேர்தலில் ஈவன் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட வேட்பாளர்களில் கூட பெரும்பாலானவர்கள் மருத்துவர்கள், பொறியாளர்கள், பேராசிரியர்கள், ஆசிரியர்கள் அப்படின்னு எல்லாரும் போட்டியிட்டாங்க. அந்த சூழல் இனிமேல் வரணும்னு சொல்றாரு. அது ஏற்கனவே வந்துடலையா?
அது பத்தலைன்றாரு, எல்லாரும் வரணும்ன்றாரு. நீங்க அடிப்படையில ஒண்ணுதானே. நீங்க நீங்க கற்றவர்கள்லாம் விலகி நிக்கிறீங்க, நமக்கு எதுக்கு பிரச்சனைங்கிறீங்க, அது தவறு இல்லையா? நீங்க நீங்க என்ன செய்றீங்க? மாணவர்களுக்கு அரசியல் எதுக்குங்கிறீங்க. நீங்க அரசியலை விட ஆகச்சிறந்த கல்வி உண்டா? அரசியலை கற்பிக்காத கல்வி கல்வியா? அரசியல்னு தனியா இருக்கு. அரசியல் அரசியலுக்கு தனியா படிக்கிறாங்க. அரசியல்னு ஒரு பாடத்தை தனியா எடுத்து படிக்கிறாங்க. படிக்கலையா? ராஜீவ் ராகுல் காந்தி படிக்கலையா? அகிலேஷ் போய் படிச்சுட்டு இல்லையா? ராஜேஷ் பைலட் படிக்கலையா? தனியா அரசியலை பாடமா படிக்கிறாங்க. அறிவியல் புவியியல் போல அரசியல்ங்கிறது ஒரு வாழ்வியல். ஒரு மனிதனின் பிறப்பிலிருந்து இறப்பு வரை அனைத்தையும் தீர்மானிப்பது அரசு. அந்த அரசு தீர்மானிப்பது அரசியல். அதை நீங்க தீர்மானிக்காம யார் தீர்மானிக்கிறது? எல்லாத்தையும் படிப்பிய, வரலாறு படிப்பிய, புவியியல் படிப்பிய, அறிவியல் படிப்பிய, இலக்கியம் படிப்பிய, எல்லாம் படிச்சுட்டு போயிருவிய. ஒன்னும் படிக்காதவன் அரசியலுக்கு வந்து அமைச்சராயிருவான். ஐஏஎஸ் எங்க பணியமர்த்தணும், இந்த மருத்துவரை எங்க எந்த கல்லூரிக்கு டீனா போடணும், இவரை எங்க இந்த ஐபிஎஸ் தூக்கி மாத்தணுங்கிறத நான் ஒன்னும் படிக்காதவன் நான் நான் முடிவெடுப்பேன். நாட்டையே ஆள்ற முதலமைச்சரை அரசியல் பேசலாம், நீதிபதி பேசிடக்கூடாது, வக்கீல் பேசிடக்கூடாது, மருத்துவர் பேசிடக்கூடாது, மாணவர் பேசிடக்கூடாது, ஆசிரியர் பேசிடக்கூடாது. அப்போ அடி முட்டாள்கள் பேசலாம். கற்றவன் தானங்க மற்றவனுக்கு வழிகாட்டணும். இது என்னங்க உலக நீதி? பதினெட்டு வயசுல ஓட்டு போடலாம், ஆனா அரசியல் பேசிடக்கூடாது. இருபத்தி ஒரு வயசுல மாவட்ட ஆட்சியரா வந்து அரசியலை தேர்தலை நடத்திட முடியும், ஆனா இருபத்தி அஞ்சு வயசுல தான் தேர்தலில் போட்டியிட முடியும். இது ஒரு அமைப்பு. என்ன கொடுமையா இருக்கு பாருங்க. பதினெட்டு வயசுல தனக்கான தலைவனை தேர்வு செய்ய ஓட்டு போடுற மாணவனுக்கு அரசியல் பேசக்கூடாதா? எதிர்த்து எதிர்த்த சரி தவறு எவன் சரியான தலைவன் விவாதிக்கிற உரிமை இல்லையா? சிந்திக்கிற பேசுகிற உரிமை இல்லையா? மாணவர்கள் அரசியல் பேசக்கூடாதுன்னா இதெல்லாம் என்னது? அதனாலதான் அவர் சொல்றாரு, அரசியல் ஒரு பாடம், பெரும்பாடம். அதுதான். இந்த கோயில் நடக்கணுமா, இந்த கோயில் அன்னதானம் நடக்கணுமா தீர்மானிக்கிறது அரசு. இந்த கோயிலை மூடணும், இந்த கோயிலை திறக்கணும், இந்த கோயிலை நம்பி வழிபடணும், இந்த கோயிலை வழிபடக்கூடாதுன்னு முடிவு பண்றது அரசு. அந்த அரசு முடிவு பண்றது அரசியல். அப்புறம் அந்த அரசியலை தீர்மானிக்காம என்ன வேலை இருக்குது? நீங்க அரசியல் வேணாம்னா வானமே இல்லாத பூமியில வாழ போறேங்கிறது கோப்பானது. மனித உடலிலிருந்து உயிரை பிரிப்பு, வாழ்விலிருந்து அரசியலை பிரிப்பது ரெண்டும் ஒண்ணுதான்.
மிக்க நன்றி திரு சீமான். இணைப்பில் வந்து பல்வேறு கருத்துக்கள், இன்றைய தமிழக வெற்றிக் கழகத்தின் கல்வி விருது தொடர்பான பல்வேறு கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.